ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் ஆபகூக் மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம், ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன். கர்த்தர் தான் உங்களுடைய பெலன். உங்களுடைய எல்லா பலவீனங்களிலும் அவருடைய பலன் உங்களுக்கு பூரணமாய் விளங்கும்படியாய் அவருடைய கிருபை இந்த நாளிலும் உங்களை தாங்கும். அது மாத்திரமல்ல, அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்ற வார்த்தையின்படியே கர்த்தர் இந்த நாளிலும் பலன் கொடுத்து உங்க கால்களை மான் கால்களைப் போல ஆக்கி எல்லா உயரமான ஸ்தலங்களிலும் நடக்க பண்ணும்படியாய் சகலவித ஆசீர்வாதத்தையும் கனத்தையும் உங்களுக்கு கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். எல்லா துதி கன மகிமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆமேன்.